அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்டில் நமது முன்னாள் ஜனாதிபதி Abdul Kalam அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி. விழா மேடையில் Abdul கலாமுக்கு நினைவு பரிசாக ஒரு வெட் கிரைண்டரை அந்த கம்பெனிக்காரர்கள் வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. அன்பளிப்பாக எதையும் ஏற்றுக்கொள்ளாத உறுதியான குணம் கலாமுக்கு உண்டு. ஆனால் சொந்த உபயோகத்துக்கு ஒரு கிரைண்டரும் அவருக்கு தேவைப்பட்ட நேரம் அது. பார்த்தார் Abdul Kalam. Grinder வாங்கிக் கொள்ள முடிவு செய்து விட்டார். ஆனால் Kalam போட்ட ஒரே கண்டிஷன், இந்த கிரைண்டருக்கு உண்டான விலையை நீங்கள் வாங்கி கொண்டால் மட்டுமே இந்த கிரைண்டரை நான் வாங்கி கொள்ள முடியும். பரிசாக கொடுக்க முடியவில்லையே என்ற கம்பெனிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம்தான். சரி, பரவாயில்லை, 4850 ரூபாய் என்று கிரைண்டரின் விலையை சொன்னார்கள். அடுத்த நொடியே 4850 ரூபாய்க்கான செக்கும் கிரைண்டரும் கைமாறின. ஆனால் அடுத்து நடந்தது Abdul Kalam எதிர்பாராதது. அந்த கிரைண்டர் கம்பெனி அவர் கொடுத்த செக்கை வங்கியில் செலுத்தி பணம் எடுக்கவே இல்லை. Abdul Kalam என்ற அபூர்வ மனிதர் கையெழுத்து போட்ட அந்த செக்கை அரிய பொக்கிஷமாக நினைத்து பத்திரப்படுத்தி கொண்டு விட்டார்கள் அந்த கம்பெனிக்காரர்கள். 2 மாதங்களாகியும் கலாமின் கணக்கில் இருந்து பணத்தை எடுக்கவே இல்லை. இது Kalam கவனத்திற்கு வந்தது. அடுத்த நிமிடம் Abdul Kalam அலுவலகத்திலிருந்து அந்த கிரைண்டர் கம்பெனிக்கு போன் வந்தது. உடனடியாக செக்கை வங்கியில் செலுத்தி கிரைண்டருக்கான பணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், அல்லது நீங்கள் கொடுத்த அந்த கிரைண்டர் உடனடியாக உங்களுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படும். Abdul கலாமின் இந்த அதிரடி அன்பு மிரட்டலை அந்த கிரைண்டர் கம்பெனி கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. உடனடியாக செக்கை வங்கியில் செலுத்தி பணத்தை எடுத்துக் கொண்டார்கள். அதற்கு பின்னரே மனம் நிம்மதியானது Abdul கலாமுக்கு. எப்பேற்பட்ட ஒரு உன்னத மனிதர் Abdul Kalam. இப்படி ஒரு மனிதரை எதிர்வரும் காலங்களில் இனி பார்க்க முடியுமா? சந்தேகம்தான். சரி, இதோ Abdul Kalam அவர்கள் கையெழுத்திட்ட அந்த பழைய செக் உங்கள் பார்வைக்கு. நன்றி.